ஐயோ, உடனே பயாலஜி வகுப்புக்கு செல்ல விரும்புகிறேன். நான் ஏற்கனவே அதுக்கு நன்றாக தயாராகிவிட்டேன். மேலும் அந்த தலைப்பு என்னை முழுமையாக கவர்ந்திருக்கிறது.
ஓ, உண்மையா? நான் சொல்லணும், எனக்கு வரலாறு உயிரியலை விட அதிகம் ஆர்வம் உள்ளது.
என்ன இல்ல, உயிரியல் மேலும் அதன் சூழலியல் தீமைக்கு பின்னர் மிகவும் குளிர்ச்சியானது. அது மிக ஆர்வத்தை தூண்டுகிறது. பர்கர்களோடு பாடம் என்று அது ரொம்ப ஆர்வமூட்டியதால நான் ஏற்கனவே ஒரு பக்கம் அதிகம் படிச்சு விட்டேன். ஓ, ஆட்டோரிஷ் உடனே தொடங்க போகுது.
என்ன ஆகினும் பார்க்கலாம். காலை வணக்கம் மாணவிகளே மற்றும் மாணவர்களே.
ஐரோப்பிய காலை வணக்கம். ஹே லரிசா, இங்கு ஸ்கூல் டைரக்டர் என்ன செய்கிறார்? நாங்கள் ஹேர் மாரிடைம் அவர்களிடம் உயிரியல் பாடம் எதிர்பார்த்தோமே.
ஜூலியன், எனக்கு தெரியாது. ஆனால் அவ என்ன சொல்ற அப்படிங்கறத நான் கேட்க விரும்புறேன். ஆகவே அன்பு குழந்தைகளே, மிஸ்டர் மரிடைம் திடீரென உடல் நலம் குன்றிவிட்டதால் அதனால் நான் அவரை என்று பிரதிநிதித்துவம் செய்கிறேன். எனக்கு உயிரியலில் என்ன நடக்குதுன்னு தெரியல. நீங்க கடைசியாக செய்ததை நான் கற்பிக்கல, அதுவும் கணிதம் தான். எனவே இன்னைக்கு நாம் கணிதத்தை செய்யுங்கள் என பரிந்துரைக்கிறேன்.
ஓ இல்ல, கணிதமா? அதுவும் சேர்த்து. கணிதம் எனக்கு அவ்வளவு பிடிக்காது. மேலும் உயிரியல் தான் எனது பிடிச்ச பாடம். மேலும் நான் அதுக்காக சிறப்பா தயாரா இருக்கேன். இப்போ இது ஏன்?
ஆஹா ஜூலியன், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு. கணிதம் அவ்வளவு மோசமானது கிடையாது. மேலும் மிஸ்ஸஸ் ஷூல் டைரக்டரின் போதனை நல்லா இருக்கு. முன்னால் சிறிது மெல்லிய குரலில் பேசுங்க அப்படின்னா என்ன சொல்ல? சரி, அன்பே சர்க்கிள். அனைவரும் உங்கள் கணித புத்தகங்களை எடுக்கவும். நான் இந்த நேரத்துல நீங்க யோசிக்கும் போது பலகையில முதல் பாடத்தை எழுதி விடுகிறேன்.
ஆகா பெண்ணோ ஏத்தி இப்போ நாம கணிதம் செய்யணும். அது முழுமையா போரடிக்கும். மேலும் உயிரியல் எவ்வளவு எளிது, நான் கூட அதை நல்லா கற்பிக்க முடியும். நான் சொல்ல வர்றது, இது குழந்தைகளுக்கும் சுலபம். பைத்தியம் பிடிக்கதான் அவசியம் இல்ல. அது கண்டிப்பா ஃபுல் சேத்தம். ஏனிலம் நீங்க முழு நாளும் பேசலாம்.
ஒவ்வொரு குழந்தையும் செய்யும் விஷயம் என்ன மற்றும் அது அவ்வளவு கடினமானதல்ல.
அனைவரும் உங்களை கேட்க வேண்டும். அட முதல்வி அம்மா, நீங்க எங்கிருந்து வந்தீங்க?
ஆசிரியராவது.
ஆம், நான் அந்த விதிக்கு ஒத்துக்கிறேன்.
ஜூலியன், இது ஒரு சவாலா தான் கேக்குதே.
சவாலா? இப்ப அவங்க என்ன முறையில குறிப்பிடுகிறாங்க? நாம உயிரியல் செய்ய போகிறோமா?
இல்லை, நாங்கள் இயற்கை உணவு செய்யவில்லை. நான் உயிரியல் கற்பிக்கலனாலும் ஆசிரியராகிறது இத்தனை எளிது அப்படின்னா இப்போ ஒரு யோசனை இருக்குது.
சரி, காட்சிக்கு மாற்றம்.
விதிகள் பற்றி என்ன?
எப்படி இருக்கும் என்றால், மற்றும் நீ மிச்சம் உள்ள நேரத்தில் ஆசிரியராக இருக்கிறாய். இப்படி நீங்கள் உங்கள் உயிரியல் பாடத்தை நடத்தலாம். மேலும் நீ எப்படி பாடம் வழங்குவாய் என்பதை நாங்கள் அனைவரும் காண்போம். பார்த்துக்கலாம்.
அப்புறம் நீங்க இதை அவ்வளவு எளிதா நினைக்கிறீங்கன்னு.
உண்மையிலா? நான் தான் அதை உண்மையிலே செய்யலாமா? ஓ, நிச்சயமா அற்புதமா இருக்கும். நன்றி.
ஆம், இது ஒரு பரீட்சாயம் என்பது உண்மை. அதனால் நான் கண்டிப்பாக முன்னேற தயார். ஆனால் மற்றவர்கள் என்ன கருதுகின்றனர்? ஜூலியன் வகுப்பை வழிநடத்த வேண்டுமா? கேள்விகளுக்கு உதவ நான் அறையில் தொடர்ந்து இருக்கிறேன்.
ஆனால் ஆம், நாங்கள் ஜூலியனுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறோம்.
ஆமாம், பின் ஜூலியன் நீ முடியும் வரை காட்டு. சரி, நல்லது. அப்போது அது முடிவாகிறது. மேலும் ஜூலியன் இந்த பாத்திரத்துடன் பொறுப்புடைய வகையில நடந்து கொள்வது முக்கியம் என்பதை நினைவில் கொள்கிறேன். நீ உறுதி செய்து கொள்ள வேண்டியது எல்லோரும் கற்றுக்கொள்வது என்பதாகவும் நான் பரிந்துரைக்கிறேன். நீங்கள் இறுதியாக நின்ற போது அங்கிருந்து தொடருங்கள் உயிரியலில். ஆக நீ அதை தொடரணும். நீங்க அதை செய்ய முடியுமான்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனால் நீ ஆசிரியரின் பங்கை மதிப்பிட மாட்டேன் என்றோ அல்லது நீங்கள் முன்னேற முடியாவிட்டால் என்றோ நான் பரிந்துரைக்கிறேன். இதை முடிச்சிட்டு பாட்டுக்கான திட்டத்துக்கு மாறுவோம் என்றாலும் நம்ம என்ன ஆகும் அப்படிங்கறத பார்ப்போம்.
இது அதாகும். அது சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ரொம்ப நல்லதா இருக்கும். நான் இத கண்டிப்பா அசத்தி விடுவேன். மத்துக்கு அவங்க காண்பாங்க. இது ஒரு சூப்பர் அற்புதமான வகுப்பா இருக்கும்.
சரி, நன்று. இப்போது நான் ஒருத்தருக்கு மாற்றுகிறேன்.
Julian Vogel.
மேலும் உங்களுக்கும் ஜூலியன் அதிர்ஷ்டம் கொண்டு வா. நாம் பார்க்கலாம் என்ன நடக்கும்.
என்ன ஆகும்? நன்றி, நன்றி, நன்றி. அப்போ தாந்திப்பது உங்க ஆசிரியர். அதாவது ஆம், நான் ஜூலியன் வோகல், அதாவது உங்களுக்கு மிஸ்டர் வோகல். முதல்ல தொடங்குவோம். நாளை அன்பு வகுப்பு.
ஓ,
காலை வணக்கம் மிஸ்டர் பேர்ட்.
எங்கு அவள் பெறக்கூடியது?
சுறுசுறுப்பாக செய்.
காலை வணக்கம். இது நிச்சயமாய சிரிப்பூட்டும். நான் எப்பவுமே இதை செய்ய விரும்பினேன். காத்திரு, நான் இப்ப ஆசிரியர் ஆயிட்டேன். ஆம், சரி. நாம இப்போ தூர பற்றி பேசுகிறோம். ஏகோ சிஸ்டம்கள். அதுல ஒரு ஹோம் ஒர்க் இருந்தது, பூச்சிகள் பற்றிய பகுதி. ஐயோ, எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துருச்சு. புழுக்கள் பூமிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவை என்று தெரியுமா? ஆஹா, ஆல்பர்ட், நீ கேள்வி கேட்கிற என்ன விஷயம்? ஆமா, அதை நாம அறிந்திருந்தோம். நாம் படிக்க வேண்டிய அத்தியாயத்துல அது இருந்ததே.
என்னால இன்னும் புரியல.
ஆனாதஹா, ஒரு நிமிஷம், இப்படி குழப்பமா பேசாதீர்கள். நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினால் எப்போதும் கையை தூக்கி அறிக்கை செய்யுங்கள். ஐயோ, அவங்கள ஐசிசி அனுப்புவார். இப்படி குழப்பமா பேசும்போது அது என்னை முற்றிலுமா குழப்பமாக்குகிறது. நான் உங்களுடைய ஆசிரியராக இனி உங்களுக்கு விளக்குகிறேன்.
ஏதாவது ஒரு மண்ணுளி புழுக்கள் தோட்டக்காரர்களுக்கு ஏன் இவ்வளவு நன்மை செய்கின்றன என்பதை எனக்கு சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு கருத்து உள்ளதா? பவுலா, உனக்கென்ன?
ஏதோ நிலத்திற்கு நன்மை செய்யும் விதமாக அவர்கள் குழாய்களை அமைக்கிறார்களா அல்லது எதையோ செய்கிறார்களா?
அப்படியே அவங்க செய்யறாங்க. மற்றும் அது மட்டும் இல்லாம அவை மண்ணை தளர்த்துகின்றன.
மண் செடிகளுக்கு ஏற்றது.
இது கைக்கு முக்கியமானது. வேர்கள். நீங்க கூட கையெழுத்திருக்கிறீங்களா? ஆம், தயவு செய்து. இதன் அர்த்தம் புழுக்கள் இல்லாமல் செடிகள் குறைவா? ஆமா, சில சரியான பட்சத்துல லூயிஸ். விற்பரு மற்றும் மண்ணில் உள்ள பிற சிறு உதவிக்காரர்கள் இல்லாமல் நமது பல செடிகள். இதை இப்படி சிந்திக்கவும் இல்ல பெரிய சாக்லேட் கேக் போல் இருக்கிறதாக நினைச்சுக்குவோம். புழுக்கள் செடிகள் நன்றாக வளர உதவும் விதத்தில் அனைத்தையும் நன்கு கலந்துவிடும் கிச்சன் மிக்சி போல இருக்கின்றன. இனிமே கிட்பிகள் ஓ இல்லன்னா அடுத்த பக்கத்துல தொடர்வோம்.
நம்ம விரைவில் அங்கே இருப்போம்.
ஏ, வகுப்பு ஏற்கனவே முடிஞ்சிருச்சா? ஐயோ, அது ரொம்ப மஜா இருந்துச்சு. ஐயோ, நான் அழுகிறேன். ஆகவே மாணவர்களே, நீங்கள் இன்று ரொம்ப மிகவும் நன்றாக பங்கு பெற்றீங்க. அது மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. நான் சொல்லிடுறேன், அப்போ உங்களுக்கு ஹோம் ஒர்க் இல்ல, நல்ல இடைவேளை வேண்டும்.
மிக குறுகியதாக குழந்தைகளே, நானும் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். உண்மையில நீங்கள் ஒரு நீங்கள் அருமையா பங்கேற்றீர்கள். நான் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டுள்ளேன் மற்றும் உங்கள் மீது பெருமை கொள்கிறேன். நான் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு நம்ம விதிவிலக்காக இதை அனுமதிக்கலாம். அதாவது இல்ல வீட்டு பாடம் மற்றும் இனிய இடைவெளி. ஓ ஜூலியன், அதை நீ அருமையா பண்ணிட்டா. உண்மையிலேயே நான் முற்றிலும் ஆச்சரியப்பட்டுள்ளேன். இதை நான் கண்டிப்பா எதிர்பார்க்கலை. அப்படியா? ஆசிரியராவது எளிதுன்னு இன்னும் நம்புறையா? உனக்கு எப்படி இருந்தது?
அப்படியாவே அது மிகவும் குதூகலாக இருந்தது. ஆனா நான் சொல்ல வேண்டியது, இடையிடையே நான் சிறிது மிகைப்படுத்தப்பட்டு உணர்ந்தேன். முழு வகுப்புக்கும் மற்றும் சூழ்நிலைக்கும் கொண்டு. அப்ப நான் சில விஷயங்கள்ல மிகைப்படுத்திவிட்டேன் போலும். ராப்சன் அடிப்படையில் வேறு இது நிச்சயமாக ஒரு அருமையான அனுபவமாக இருந்தது.
அச்சோ, அது அருமை ஜூலியன். நான் கூட நீங்கள் இன்றைக்கு உண்மையிலேயே மிக முக்கியமான ஒன்றை கற்றுக்கொள்ள விட்டீர்கள் என நினைக்கிறேன். மெய்நிகர் ஆசிரியர் என்பது வெறும் சில ஒரு விஷயம் பற்றி பேசுவது மட்டுமின்றி அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலும் பங்கேற்கும் வகையிலும் உறுதிப்படுத்துவது அவசியமாகும். நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக உணர்கிறேன் ஜூலியன். நீ இதை முயற்சித்தது மிகவும் நல்லது. நீ இன்னைக்கு நமக்கு எல்லோருக்கும் காட்டியது புதிய விஷயங்களையும் முயற்சிப்பது முக்கியம் என்பது மற்றும் பொறுப்பு எடுப்பதில்.
அப்ப நான் படிப்பாரு இந்த அனுபவத்துல அபிதேங்களை கத்துக்கிட்டேன். முடித்த ஆசிரியராக இருக்கிறது ரொம்ப அருமையான வேலைங்கிறதை சொல்ல வேண்டும். இதை முயற்சிக்க அனுமதிச்சதற்கு நன்றி. ஆசிரியரா இருக்கிறது நிஜமாகவே குதூகலம் தருணம். ஆனால் நான் இப்போதைக்கு மாணவனாகவே தொடரலாம்.
ஹே மக்களே, நான் வாழ்த்துக்கள்.
ஜூலியன் வோகல். நீங்க எங்களை, அதாவது வோகல் குடும்பத்தை மேலும் கேட்க விரும்பினால் ஸ்பாட்டிஃபை, ஐடியூன்ஸ் அல்லது அமேசான் மியூசிக்கிலும் தேடி பாருங்க. முடிவு. அங்கே நமது அருமையான கேட்கும் இடங்களை நீங்க காணலாம்.
விளையாட்டுகள் மற்றும் நிஜமாக சூப்பர் நம்புங்க.
முடிஞ்சது. அவங்களே அதுங்க.
சேர்ந்துருங்க.